வணக்கம். நான் இன்னைக்கு சொல்ல போகிறது குழந்தை பேருக்கு கருமுட்டை குறைபாடு உள்ள பெண்கள் என்னென்ன சாப்பிட்டா கருமுட்டை உற்பத்தி அதிகரிக்கும் அப்படிங்கிறது தான். ஏற்கனவே நம்ம துவரம் பருப்பே பார்த்திங்கன்னா பாதி பருப்பு தான் நமக்கு கடையில் தருவாங்க. அதே ஐக்யூ அப்படின்னு சொல்லி 2 துவரம்பருப்பு மூடி அந்த துவரம்பருப்புக்கு ஊடால இந்த மாதிரி முளைச்ச ஒன்று இருக்கும். அது சாப்பிட்றதுனால குழந்தைகளுக்கு மூளை வளர்ச்சி அதிகரிக்கும், புரோட்டீன் அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லி டிவி விளம்பரங்கள் எல்லாத்துலேயும் பார்க்குறீங்கல்ல, அதே மாதிரி தான் எந்த ஒரு பயிர் வகைகளிலும் இந்த மாதிரி முளை கட்டி இந்த பார்த்திங்கன்னா இது சோயா பீன்ஸுன்னு சொல்லுவாங்க. ஸோ இதை இன்றைக்கி நம்ம முளை கட்டலை, அதுவே முளைச்சிருச்சு. 2 நாள் அதை அப்படியே வச்சுருக்கவும் அதுவே முளைச்சிருச்சு. அந்த பயிரை தான் இன்றைக்கி உரிச்சு வச்சுருக்கோம். இந்த மாதிரி முளை விட்டதை என்ன செய்வாங்கன்னா முளையை பிச்சுட்டு சிலர் சோயா பீன்ஸை குழம்புக்கு உபயோகப்படுத்துவாங்க. ஆனால் இன்றைக்கி நம்ம இதே தான் சப்பாத்திக்கு கிரேவி பண்ண போகிறோம். ஏன் அப்படின்னா இந்த முளைச்சதில் அவ்வளோ ஒரு சத்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கருமுட்டை உற்பத்தியை சரி பண்ணக்கூடிய மருந்துக்கள் இந்த தாவர முளைகளில் இருக்குது, பயிர் வகைகளில் வர்ற இந்த முளையில் இருக்குது. இந்த பயிரில் எப்படி அது முளைச்சி ஒரு செடியாகி மரமாகி கொடியாகுதோ அது மாதிரி இதை நீங்கள் முழுசாக சாப்பிடும் பொழுது உங்கள் வம்சமும் விரிவடையும் அப்படிங்கிறதான். இதில் என்னென்ன தானியங்கள்லாம் முளைக்கட்டி சாப்பிட்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்பு, அதற்கு அடுத்ததாக வரகு, அதுக்கப்புறம் மக்காச்சோளம், அதுக்கடுத்து கடலப்பருப்பு, பச்சைப்பயிறு, தட்டாம்பயிறு, இது எல்லாத்தையுமே முளைக்கட்டி சாப்பிடலாம். நான் ஒரு வருஷம் சாப்பிட்டேன். நம்ம உடம்புல உள்ள பிரச்சனை ஒரு வருடத்தில் தீர்ற பிரச்சனையாக இருந்தால் தானங்க தீரும். அதனால் உங்களால் முடியும் பொழுதெல்லாம் முளைக்கட்டி உதாரணமாக சாயங்காலம் ஒரு 4 மணிக்கு ஸ்நாக்ஸாக இதை எடுத்துக்கோங்க. இல்லையா காலையில் 11 மணி ஸ்நாக்ஸாக இதை எடுத்துக்கோங்க. 9:30க்கு சாப்பிடுங்க. ஒரு 11:30 போல் இந்த முளைக்கட்டிய தானிய பயிர்களை சாப்பிட்றத நீங்கள் பழக்கமாக வச்சுக்கோங்க. அப்படி சாப்பிடும்போது உங்கள் உடம்பில் கருமுட்டை உற்பத்தி பெண்களுக்கு அதிகமாகும். அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. இந்த மாதிரி முளைச்சிருச்சு அப்படிங்கிறதுனால இதை பிடுங்கிட்டு குழம்பு வைக்காதீங்க, அப்படியே குழம்பு வைங்க. இதில் உள்ள சத்துக்கள் நம்ம குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் கிடைக்கட்டும். மீண்டும் மற்றொரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.